செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சேலம் மாவட்டத்திலிருந்து சுதந்திர தின விழா குடியரசுத் தலைவர் விருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற இளம் தொழில் முனைவோர் குறித்த செய்தி தொகுப்பு, போதைப்பொருள் தடுப்பு குறித்து தேனி மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சேலம் மாவட்டத்திலிருந்து சுதந்திர தின விழா குடியரசுத் தலைவர் விருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற இளம் தொழில் முனைவோர் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மன உறுதியும் உடல் வலிமையும் கொண்ட இளைஞர்களை ஊக்கப்படுத்திடும் போது அந்த ஊக்கம் பல்வேறு நல்ல மாற்றங்களை சமுதாயத்தில் உருவாக்கும். அந்த வகையில் மத்திய அரசு இளைஞர் நலனில் கூடுதல் அக்கறையுடன் பல்வேறு வழிமுறைகளை உருவாக்கி வருகிறது. தொழில்துறையில் ஆர்வமுள்ள இளைஞர்களை தொழில் முனைவோராக மாற்ற மத்திய அரசு இந்தியாவில் தயாரிப்போம் என்கிற உன்னத திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பரஸ்பர கடன் உத்தரவாத திட்டத்தின் அடிப்படையில் சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு 100 கோடி ரூபாய் வரையிலான கடன்களுக்கு 60% உத்தரவாதத்தை அரசு வழங்குகிறது. சேலம் நெத்திமேடு பகுதியைச் சேர்ந்த 31 வயது இளைஞர் வினோத்குமார் சூரிய சக்தியால் கிடைக்கும் மின்னாற்றலை லித்தியம் பேட்டரிகளில் சேமிக்கும் தொழில் முனைவோராக உள்ளார். இந்தியாவில் முதல் முறையாக தன்னிச்சையாக ஆராய்ச்சி செய்து லித்தியம் அயன் பேட்டரி மற்றும் எனர்ஜி ஸ்டோரேஜ் சிஸ்டம்கள் உருவாக்கும் நிறுவனத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். இவரது முயற்சியை பாராட்டி மத்திய அரசு இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் 9.81 கோடி ரூபாய் கடனை பாரத ஸ்டேட் வங்கி வழங்கியுள்ளது. மேலும் பணப்புழக்க கடனாக 8 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. வளர்ந்து வரும் தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்திடும் வகையில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுதில்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தலைமையில் நடைபெற்ற சிறப்பு விருந்தோம்பல் நிகழ்ச்சியில் சேலத்தைச் சேர்ந்த இளம் தொழில் முனைவோரான வினோத்குமார் பங்கேற்றார். குடியரசுத் தலைவர், பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சர்கள் பங்கேற்ற இந்நிகழ்வில் கலந்து கொண்டது மிகுந்த உத்வேகத்தை அளித்திருப்பதாக கூறுகிறார் இளைஞர் வினோத்குமார்.
இந்தியா லெவலில் MakeInIndia கான்செப்டில் எந்த கம்பெனிஸ்லாம் பண்ணுறாங்க, ப்ளஸ் வந்து ஒரு யங் ஆண்டர்பிரனரை வந்து பெரிய லெவலில் கொண்டு வரணுன்றதுக்காக இந்தியா அட் ஹோம் ரிசப்ஷன்லேருந்து எனக்கு ஒரு இன்விடேஷன் வந்துருந்துச்சு. ஸோ ஆகஸ்ட் 15 நான் அதை ரெப்ரசன்ட் பண்ணி ராஷ்டிரபதி பவனை விசிட் பண்ணியிருந்தேன். ஸோ அங்கே வந்து பிரசிடென்ட் மேடமும் அண்ட் பிரைம் மினிஸ்டர் சாரும் ஃபெசிலிட்டேட் பண்ணாங்க. அண்ட் இண்டிவிஜுவலாக எல்லாத்தையும் வந்து அவங்க மீட் பண்ணாங்க. நம்மளோட MakeInIndia கான்செப்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணேன் பிஎம் சார்கிட்ட. ஸோ அவர் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருந்தார். அதுவும் யங் ஆண்டர்பிரனராக வந்து இந்த ப்ரோக்ராமை பண்ணுறதுல அவங்களும் ரொம்ப பெருமைப்பட்டாங்க. ப்ளஸ் இந்தியாவிலேருந்து நம்ம இதை மேக் பண்ணி அப்ராடுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம், ப்ளஸ் பேன் இண்டியா பண்ண போகிறோம். ஸோ இந்த கான்செப்டில் என்னை அங்கே அவங்க கூப்பிடும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கண்ட்ரியில் நம்மளை அவங்க ரெப்ரசன்ட் பண்ணி கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது எனக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருந்துச்சு.
உற்சாகமிக்க இளைஞர்களால் உலகின் தலைமை பீடத்தில் அமர்ந்திருக்கிறது நம் தாய் திருநாடு. இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் வினோத்குமார் போன்ற இளம் தொழில் முனைவோரை உருவாக்குவதுடன் தொழில்துறையில் நாட்டின் சிறந்த எதிர்காலத்தை உறுதி செய்து வருகிறது என்றால் அது மிகையல்ல.
தேனி மாவட்டத்தில் போதைப்பொருள் தடுப்பு மற்றும் அவற்றை பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விளக்கும் விழிப்புணர்வு பேரணி குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
தேனியில் போதைப்பொருள் தடுப்பு மற்றும் அவற்றை பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விளக்கும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தேனி மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை, மாவட்ட சமரச மையம் ஆகியவற்றின் சார்பில் பெரியகுளத்தில் நடைபெற்ற போதை ஒழிப்பு மற்றும் தடுப்பு பேரணியை மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிபதி திரு சங்கர் துவக்கி வைத்தார். தொடர்ந்து பேரணியிலும் கலந்து கொண்டார். சார்பு நீதிபதிகள், உரிமையியல் நீதிபதிகள், சட்டப்பணிகள் குழுவினர், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள், நீதிமன்ற ஊழியர்கள், காவல்துறையினர், தன்னார்வலர்கள் என ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டு போதைப்பொருள் ஒழிப்பு குறித்தும் சமரச மையத்தின் செயல்பாடுகள் குறித்தும் பதாகைகளை ஏந்தியபடி ஊர்வலமாக சென்றனர். தென்கரை பகுதி, திருவள்ளுவர் சிலை, கச்சேரி ரோடு உள்ளிட்ட நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற இந்த பேரணியானது நீதிமன்ற வளாகத்தில் நிறைவடைந்தது. இதில் பங்கேற்றவர்கள் போதை பழக்கத்தால் ஏற்படும் பாதிப்புகள், அவற்றிலிருந்து எவ்வாறு மீள்வது, போதைப்பொருள் பயன்பாட்டை எவ்வாறு தடுப்பது என்பது குறித்தும், சமரச மையத்தின் மூலம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு எவ்வாறு எளிதில் தீர்வு காண முடியும் என்பது குறித்தும் துண்டு பிரசுரங்கள் வாயிலாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து சமரச மையத்தை எவ்வாறு அணுக வேண்டும், அதில் என்னென்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம், அவற்றின் மூலம் ஏற்படும் நன்மைகள் போன்ற அம்சங்கள் குறித்து நீதிபதிகள் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இறுதியாக நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு விளைவிக்கும் போதைப்பொருள் பயன்பாட்டை ஒழிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
விருதுநகர் மாவட்டத்தில் வேளாண்மைத்துறை சார்பில் நடைபெற்ற உயிர்ம வேளாண்மை விழிப்புணர்வு கண்காட்சி குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
விருதுநகர் மாவட்டத்தில் இன்று வேளாண்மை துறை சார்பில் வேளாண்மை தொழில்நுட்ப மேலாண்மை முகமை மூலம் உறுதுணை சீரமைப்பு திட்டத்தின் கீழ் நடைபெற்ற உயிர்ம வேளாண்மை விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கினை மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். மேலும் வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் 5 விவசாயிகளுக்கு மொத்தம் ரூபாய் 9.2 லட்சம் மதிப்பில் மானியத்துடன் கூடிய பவர் டில்லர், பவர் வீடர், சுழல் கலப்பை உள்ளிட்ட வேளாண் இயந்திரங்களையும் அவர் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய ஆட்சியர், அரசு இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகிறது என்றும், மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் இயற்கை வேளாண்மையை ஊக்குவிப்பதற்காக செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றும், உயிர்ம வேளாண் கருத்தரங்கு மற்றும் கண்காட்சி என்பது வேளாண்மையினருக்கு முக்கியமான நிகழ்வு ஆகும் என்றும், இன்றைய மனிதன் ஆரோக்கியமான வாழ்விற்கு அடிப்படையான தேவை இயற்கை உணவாகும் என்றும், இயற்கையோடு இணைந்து நஞ்சில்லாத உணவை உற்பத்தி செய்வதே உயிர்ம வேளாண்மையின் நோக்கமாகும் என்றார். கடந்த 50 ஆண்டுகளில் மண்ணின் சத்து அளவு 30 முதல் 40% குறைந்துள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன என்றும், நிலத்தடி நீரும் பெரும் அளவில் பாதிப்பு அடைந்துள்ளது என்றும், பயிர் சாகுபடிக்கான இடுபொருள் செலவு அதிகரித்துள்ளதால் விவசாயிகளின் வருமானம் குறைந்துள்ளது என்றார். எனவே விவசாயிகள் இயற்கை வேளாண்மை தொழில்நுட்பங்களை பின்பற்றி நிலங்களின் முழுமையாக இயற்கை இடுபொருளை பயன்படுத்தி மண் வளத்தை மேம்படுத்த வேண்டும் என்றார். மனிதன் மட்டுமின்றி கால்நடைகளின் ஆரோக்கியத்திற்கும் நஞ்சற்ற உணவை உற்பத்தி செய்ய முன்வர வேண்டும் என்றும், இயற்கை விவசாயம் நமது சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு மட்டுமல்லாது விவசாயிகளின் பொருளாதார விடுதலைக்கும் அவசியமானதாகும் என்ற ஆட்சியர், விவசாயிகள் அனைவரும் இயற்கை விவசாயத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கண்காட்சியை பார்வையிட்டு கருத்தரங்கில் வழங்கப்படும் தொழில்நுட்பங்களை பின்பற்றி நமது விருதுநகர் மாவட்டத்தை இயற்கை வேளாண் சாகுபடியில் மாநில அளவில் முதலிடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அரசின் முயற்சியோடு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உயிர்ம வேளாண் சாகுபடியை ஊக்குவிக்க வேண்டும் என்றும், விவசாயம் என்பது ஒரு தொழிலல்ல, இயற்கை விவசாயம் நமது கடமை என்பதை உணர்ந்து மண்ணையும் நீரையும் காப்பாற்றி நமது அடுத்த தலைமுறைக்கு நாம் செய்ய வேண்டிய முக்கிய கடமையாக இதை கருத வேண்டும் என்றார். இந்நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கு உயிர்ம வேளாண்மை குறித்த தொழில்நுட்பங்கள் குறித்தும் புதிய தொழில்நுட்பங்களை விவசாயிகள் அறிந்து கொள்ளும் வகையிலும் வேளாண் மற்றும் வேளாண் துறை சார்ந்த துறைகள், முன்னோடி விவசாயிகள் மற்றும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் மூலம் பல்வேறு கருத்து காட்சி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் உயிர்ம வேளாண்மையின் முக்கியத்துவம் மற்றும் அதன் வாய்ப்புகள் என்ற தலைப்பிலும், உயிர்ம வேளாண்மையில் ஊட்டச்சத்து வேளாண்மை என்ற தலைப்பிலும், கால்நடை மற்றும் கோழி வளர்ப்பில் நவீன தொழில்நுட்பங்கள் என்ற தலைப்பிலும், உயிர்ம வேளாண்மை இடுபொருள்கள் உற்பத்தி என்ற தலைப்பிலும், உயிர்ம வேளாண்மையில் பூச்சி நோய் மேலாண்மை என்ற தலைப்பிலும், மண் மற்றும் நீர் பாதுகாப்பில் பாரம்பரிய தொழில்நுட்பங்கள் என்ற தலைப்பிலும், உயிர்ம வேளாண்மையில் விதைகளின் பங்கு என்ற தலைப்பிலும், உயிர்ம வேளாண்மை விளை பொருள்களின் விற்பனை வாய்ப்புகள் என்ற தலைப்பிலும் கருத்துரை ஆற்றினார்கள். மேலும் முன்னோடி விவசாயிகள் உயிர்ம வேளாண்மையில் தங்களின் அனுபவங்கள் குறித்தும் பகிர்ந்து கொண்டனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். உலக புகைப்பட தினத்தையொட்டி சமூக வலைதளத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ள மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத், இயற்கை மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாக்கும் வகையில் அது தொடர்பான புகைப்படங்களை எடுக்க உறுதியேற்போம் என்று குறிப்பிட்டுள்ளார். உடல் மனநல ஆலோசனைகள் மற்றும் சட்ட ஆலோசனைகள் மகளிருக்கு வழங்குவதற்கான மையங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயற்கை வேளாண்மைக்கான தேசிய இயக்கம் விவசாயத்தில் புதிய பரிணாமத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. யூவின் இணையதளம் வாயிலாக குழந்தைகளுக்கான தடுப்பூசி செலுத்துவதை முறையாக பின்பற்ற முடியும் என்று மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.